நான் 2014 சொன்னேன், டீ வித்தவர்னா அதே மாதிரி நாட்டை வித்துருவாரு, நம்பிக்கையோடு இருந்தேன். திடீர்னு எங்க ஐயா ஓபிஎஸ் கூப்பிட்டு பாசத்தோட சந்திச்சாரு. அவர் சொன்ன என்னடான்னு, கிளாஸ்மேட்டு, டீ கிளாஸ்மேட்டு, ரெண்டு பேரும் டீ கிளாஸ்மேட்டு. ஆனா நாங்க வளர்றோம், டெவலப் ஆகுறோம். என்ன டெவலப்பு? ஒரு நாள் இப்படி பேசிட்டே இருந்து டன்லப் டயர் மாதிரி வெடிச்சு செதற போற நீ பார்த்துட்டே இருந்து. டெவலப் ஆ, பெரிய டெவலப். என்ன டெவலப்? ஏடிஎம்முக்கு வரவான், 3 தடவைக்கு மேல பணம் எடுத்தா, 3 தடவைக்கு மேல பணம் எடுத்தா 150 ரூபா கொடுத்துடணுமா? 150 ரூபா தான் ஏடிஎம்ல இருக்கு. அதை எடுத்து ஒன்றை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறதா? உட்கார்ந்து வடிவேல் சொன்ன மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்க இருக்கு. என்ன ஐயா வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே ஒரு நாள் வெங்காயத்துக்கு பிரச்சனை, ஐயா நரேந்திர மோடி காலத்திலேயும் வெங்காயத்துக்கு பிரச்சனை. ஒரு அற்ப வெங்காயத்துக்கு கூட இவ்வளவு பெரிய நாட்டுல விளைய வச்சு இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியல இந்த வெங்காயங்களுக்கு. அது குறிப்பா நம்ம ஐயா ரஜினிகாந்த் ஹாட்ஸா புதிய இந்தியா உருவாயிருச்சுன்னு. இங்க வாங்க, எங்க இருக்கு காட்டுங்க புதிய இந்தியான்னு. எங்க இருக்கு சொச்ச பாரத்? இப்ப நீங்க பாக்குறீங்க, எல்லார் பகிரிலையும் இருக்குது. இந்த வேலூர்ல வந்து மத்திய அமைச்சர் வந்து எப்படி தூய்மை இந்தியா வேலை செஞ்சாங்கன்ட்டு நான் சொன்னேன், பல பேர் நம்பல. இது என்ன பண்றாங்கன்னா, ஒரு இலதலையை சாக்கில் கட்டி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இப்ப ஐயா மோடி வந்து சுத்தம் செய்யறாரு. வர்றதுக்கு முன்னாடி எல்லா கேமரா தான் தவிர வச்சுறாங்க, எல்லாம் தயாராக வச்சுக்கிறாங்க. அவர் நல்லா எல்லாம் போட்டுக்கிட்டு சரியா வந்து ஓகேவா ரெடியா அப்படின்னு கொட்டுறாங்க. கொட்டினோடனே ரேசா கொட்டுறாரு. ஓகே, படம் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி எங்கள் வேலூர்ல சாலை பணியாளர்கள் சுத்தம் செய்கிறவர்கள் வந்து மாநகராட்சி பணியாளர்கள் சாலையை சுத்தப்படுத்தி போயிட்டாங்க. இப்போ அவர் மத்திய அமைச்சர் கூட்டுறதுக்கு குப்பை இல்லை, குப்பையை கொட்டி மறுபடியும் கொட்டுறான். அதனால நம்ம நினைக்கிறோம் இந்த கேடு கட்ட குப்பைகளை மொத்தமா கூட்டணும்டான்னு நினைக்கிறோம். நம்ம இருக்கிறது எல்லாமே ஏமாற்று. சரியா விடியா குப்பை இருக்கிற இடத்துல போய் கூட்ட வேண்டியதானே. குப்பை இல்ல நாட்டுல, நாடெங்கிலும் நெகிழி குப்பைகள். இந்த தூய்மை இந்தியால எது குப்பை, எது தூய்மை இந்தியா? இந்த தாள் தெருவுல கிடக்கிறது, இந்த இளதலை கீழே கிடக்கிறது, இதுவா குப்பை? அது மக்கி மண்ணோட போனால் மண்ணுக்கு தலைச்சத்து இலைச்சத்து உரம். ஆனால் எது குப்பை? நெகிழித்தால் பிளாஸ்டிக், பாலித்தீன், குழைமம், இதுதான் குப்பை. இந்த நெகிழியும் குழைமமும் தடை செய்யப்படாத வரை இந்த நாட்டை எப்படி தூய்மையா வச்சிருப்பீங்க? பருப்புக்கு பக்கத்து நாட்டுல பள்ளி இருக்கிறேன், அதுவும் தீபாவளி நேரத்துல வடை சுட வரல பருப்பு இல்லைன்னு தொட்டு எல்லாம் வெங்காயத்துக்கு வெளிநாட்டுல கையேந்திட்டு இருக்கேன். ஐயா வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே ஒரு நாள் வெங்காயத்துக்கு பிரச்சனை, ஐயா நரேந்திர மோடி காலத்திலேயும் வெங்காயத்துக்கு பிரச்சனை. ஒரு அற்ப வெங்காயத்துக்கு கூட இவ்வளவு பெரிய நாட்டுல விளைய வச்சு இந்த நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியல இந்த வெங்காயங்களுக்கு.
இது எப்படி இருக்கு? வெங்காயத்தை எந்த நாட்டுல ஏற்றுமதி செய்ய இறக்குமதி செய்யுது? ஈஜிப்து. அது எப்படி நாடு? பாலைவன நாடு. இவ்வளவு பெரிய வளம், இவ்வளவு பெரிய மனித ஆற்றல், இதை கொண்டு ஒரு வெங்காயம் வைக்க முடியல, விளைய வைக்க முடியல தன் தேசத்து மக்களுக்கு. இறக்குமதி செய்து. இதை விட கேவலம் உலகத்தில் உண்டா? ஆனா நாங்க வளர்றோம், டெவலப் ஆகுறோம். என்ன டெவலப்பு? ஒரு நாள் இப்படி பேசிட்டே இருந்து டன்லப் டயர் மாதிரி வெடிச்சு செதற போற நீ பார்த்துட்டே இருந்து. டெவலப் ஆ பெரிய டெவலப். என்ன டெவலப்? பாலைவன நாடு. அவன் மணல் அப்படி குவிச்சுட்டு பாலித்தீன் சீட்டை கீழே போட்டு வெளிநாடுகளிலிருந்து மண்ணை கொண்டு வந்து இறக்குமதி செஞ்சு அந்த மண்ணை மேலே கொட்டி அதுல வெங்காயத்தை விளைய வச்சு எனக்கு ஏற்றுமதி செய்யறான். நினைச்சு பாரு, ஒரு வெங்காயம் விளைய வைக்க முடியல, பருப்பு விளைய வைக்க முடியல. கொடுமை. ஒரே நாள்ல பணம் செல்லாதுன்ட்டாரு. ஒரே நாள்ல நாடங்களும் மது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதா? சொல்ல முடியாது. பண மதிப்பிழப்புல எந்த பெரும் பணக்காரன் வந்து வரிசையில் நின்னா யாரு பாதிக்கப்பட்டது? அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள் தான் வரிசையில் நின்று செத்துச்சு. எவ்வளவு பெரிய கொடுமை, அதை நினைச்சு பாருங்க. அவர் பெரிய பெரிய நவீன இந்தியா படைக்கிறாங்க, கேஷ்லெஸ் எக்கானமி. முதல்ல சொன்னது கருப்பணத்தை ஒழிக்கிறேன்ட்டு, அப்புறம் சொன்னது ஊழலை ஒழிக்கிறேன்ட்டு, அப்புறம் வந்து மின்னணு பரிமாற்றத்துக்கு வாங்க, கேஷ்லெஸ் எக்கானமி, எல்லாம் டெபிட் கார்டு, ஏடிஎம், பிடிஎம்னு கார்டு வந்துட்டாங்க. ஐயாவே சொல்றாரு, பிரதமரே சொல்றாரு. என்ன சொல்றாரு? சுதந்திர இந்தியா, 70 ஆண்டுகளை தொடுகிற இந்தியா, ஆனால் பலாயிரக்கணக்கான கிராமங்கள் மின்சாரமே போய் சேராமல் இருக்கிறது என்று முழங்குகிறார். நாங்க என்ன கேட்கிறோம்? மின்சாரமே போய் சேராத கிராமத்திற்கு மின்னணு பரிமாற்றம் எப்படி போய் சேரும் ஐயா என்றால் பதில் இல்லை. எப்படி? 2022 எல்லோருக்கும் வீடு அப்படின்னா பல கோடி பேர் வீடு இல்லாம இருக்கான். வீடே இல்லாம தெருவுல நிக்கிறவன் வங்கிக்கு எப்படி வருவான்? எப்படி வருவான்? எவ்வளவு அறிவார்ந்த மூளை உங்க வேலை. எப்படி மக்களை பற்றி துளியும் கவலைப்படாத ஒரு அரசு இந்த அரசு. செல்லாது. 50 ஆண்டுகள் இந்த நாட்டை பின்னோக்கி இழுத்து கொண்டு விட்டு போயிட்டார். வளர்ச்சி வளர்ச்சின்ட்டு காந்தி கதர்னு ராட்டையை சுத்தினாருன்னா அவர் கதர் கட்டினாரு. நீங்க 10 லட்சம் ரூபாய்க்கு சட்டையை போட்டுக்கிட்டு ராட்டையை சுத்திட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாருங்க. அமெரிக்க அதிபர் ஒபாமா காலையிலிருந்து சாயந்தரம் வர ஒரே பேண்ட் சட்டை, ஒரே கோட் ஷூட்டு. எங்காலு காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு. ஏழை நாடு ஒரு வல்லாதிக்கத்தின் அதிபர் ஒரே கோட் ஷூட்ல இருக்கிறாரு. எங்காலு காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு.
எப்படி இருக்கு? நான் 2014 சொன்னேன், டீ வித்தவர்னா அதே மாதிரி நாட்டை வித்துருவாரு, நம்பிக்கையோடு இருந்தேன். நடந்துருச்சு, நடந்துருச்சு. திடீர்னு எங்க ஐயா ஓபிஎஸ் கூப்பிட்டு பாஸ்தோட சந்திச்சாரு. அவர் சொன்னா என்னடான்னு, கிளாஸ்மேட்டு, டீ கிளாஸ்மேட்டு, ரெண்டு பேரும் டீ கிளாஸ்மேட்டு. என்ன ஒரு கொடுமை நடக்குது பாருங்க. மக்களை பற்றி சிந்திக்கல. கல்வியில என்ன மாற்றம் கொண்டு வரலாம், வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கலாம், பொருளாதார கொள்கைகளை என்னென்ன சீரமைக்கலாம், ஒண்ணும் கிடையாது. பணத்தை செல்லாதுன்னா நாடு வளர்ந்துருமா? நான் சொன்னேன், ஐயா நோட்டை மாத்தி புண்ணியம் இல்லையா, ரூட்டை மாத்துங்க, தாளை மாத்தி பயனில்லை, உங்கள் தத்துவத்தை மாற்றுங்கள். கால கொடுமை. நானும் மானங்கட கேட்டேன். ஏடிஎம்முக்கு வரவான், 3 தடவைக்கு மேல பணம் எடுத்தா, 3 தடவைக்கு மேல பணம் எடுத்தா 150 ரூபா கொடுத்துடணுமா? 150 ரூபா தான் ஏடிஎம்ல இருக்கு, அதை எடுத்து ஒன்றை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறதா? உட்கார்ந்து வடிவேல் சொன்ன மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்க இருக்கு. என்ன ஒரு சாதாரண நல்ல மனநிலை இருக்கிறவன் செய்யற வேலையா அதுக்கெல்லாம்? என்னது இது, இது எப்படி வரும் மக்களுக்கு, இது எப்படி சரியா வரும், இந்த மாதிரி திட்டத்தினால எவ்வளவு பெரிய பின்னடைவு. பேசாத ஒரு பிரதமர் இருந்தாரு, அவரெல்லாம் கேள்வி பண்ணிட்டு இருந்தார். அவர் காலத்திலே 10.6 வழக்காடு வளர்ச்சி. இவர் வளர்ச்சியின் நாயகன் 6.4 விழுக்காடு கீழே போயிட்டாரு. அது மன்மோகன் சிங் படத்தை இப்படி போட்டிருக்கான், இவர் படத்தை கீழே போட்டு தலைகளா போட்டிருக்கான். வளரும் நாடுகளில் பட்டியலில் இருந்தே இந்தியாவை தூக்கிட்டான். ஆனா வார்த்தையில டெவலப் ஆயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. சொல்லும் போது வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம் எல்லாம் காதுல வந்து இனிக்குது. அப்புறமா பார்த்தா ஒண்ணும் இல்லை. நான் தான் சொன்னேனே, சொச்ச பாரத்னு சரியான திட்டம் தான். சொச்ச பாரத், தூய்மை இந்தியா, மிச்ச பாரத்தை வித்து முடிச்சிருவோம். ஒண்ணு இருக்காது. நீ 5 ஆண்டு, இப்ப 3 ஆண்டு ஆயிடுச்சுல, இன்னொரு 5 ஆண்டு கொடுத்து பாரு, கீழே இறங்கினோன்னு பாரு, இந்தியான்னு ஒரு நாடு இருக்காது, பொட்டலா இருக்கும். என்னங்க இங்க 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 கட்டடம் இருந்துச்சு, இங்க அது இருந்துச்சு, இங்க எல்லாம் இருந்துச்சு, என்னப்பா காணோம்? நாங்க தான் சொன்னோமையா, கிளீன் இந்தியா, கிளீனா வச்சிருக்கோமா இல்லையா? பாரு, சுத்தமா இருக்கா இல்லையா? ஆமா, ரொம்ப சுத்தமா இருக்கு. நடக்குதா இல்லையான்னு பாரு. திடீர்னு வந்து பண மதிப்பிழப்பு, ஒரே நாள்ல 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்ட்டாரு. ஒரு நாள் இரவுல இங்க உலக புரட்சியாளர்களா ஆஹா புதிய இந்தியா உருவாயிருச்சுன்ட்டாங்க. அது குறிப்பா நம்ம ஐயா ரஜினிகாந்த் ஹாட்ஸா, புதிய இந்தியா உருவாயிருச்சுன்ட்டு. இங்க வாங்க, எங்க இருக்கு காட்டுங்க புதிய இந்தியான்னு.
எங்க இருக்கு? என்ன புதிய இந்தியா? முதல் வார்த்தை அவர் சொன்னது கருப்பணத்தை ஒழிப்பேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிரும். எப்படி வராங்க பாருங்க. முதல்ல கருப்பு பணம் ஒழிப்பு, கருப்பு பணம் ஒழிப்பு. எது கருப்பு பணம்? கருப்பு கருப்பா இருக்குமா பணம்? எது கருப்பு பணம்? ஒரு கடையில போய் நான் ஒரு சேலை வாங்குறேன், சேலைக்கு உரிய கட்டண தொகையை பில்லை கொடுத்துட்டான்னா அது வெள்ளை பணம். அது பில்லு தரலைன்னா அது கருப்பு பணம். ஆனா அந்த காசை கொண்டு போய் அவன் வேற ஒரு கடையில கொடுத்து பில்லு வாங்கிட்டான்னா அது வெள்ளை பணம் ஆயிருது. இதுதானே சரவணன்ல சாப்பிட்டு பில்லு தர்றான்ல, அது வெள்ளை பணம். அது எங்கிட்டு கருப்பு பணம்? இந்த கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்து, ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு வந்து எங்க ஒழிச்சிங்க? உங்க கட்சிக்காரரு ஜனார்த்தன ரெட்டி 600 கோடிக்கு அவர் மகளுக்கு செலவு பண்ணி திருமணம் பண்ணிக்கிறார். 600 கோடிக்கு. நீங்க பணம் மதிப்பிழப்பு, இந்த பணம் செல்லாதுன்னு மாப்பிள்ளை கழுத்துல 2000 ரூபாய் மாலை கிடக்கு. 2000 ரூபாய் வங்கிக்கு வரல, அவன் கழுத்துக்கு இப்படி போச்சுன்னா பதில் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் யாருக்கானதுன்னு பாருங்க. சென்னையில கூட்டுறவு வங்கிக்கு பணம் வரல. ஒரு ஏழை எளிய மக்கள், உழவர் குடிகள், அடித்தட்டு மக்கள் போய் அந்த பணத்தை பெற்றுக் கொள்வதற்கு அங்க வரல. அங்க வரல. அரசு என்ன சொல்லுது? அதை நிர்வகிக்க ஆட்கள் இல்லைங்குது. அப்ப அங்க நிர்வாகத்தை சீரமைத்துட்டு நீ இதை சொல்லியிருக்கணும், கொண்டு வரல. ஆனால் என்ன சொல்லுது? பிக் பசார்ல போய் நீ மாத்திக்க. அங்க யார் அங்க வங்கி வச்சிருக்கிறது? யாரு? அம்பானி. இப்ப யாருக்கான வேலை? எல்லாரும் வங்கிக்கு வா வங்கிக்கு வாங்க. 11 லட்சம் கோடி இழப்பு. இந்த பணத்தை மீட்கிறதுக்கு வழி தெரியல. இவங்க சுவிஸ்ல இருந்து பணத்தை கொண்டாடான்னா அப்பத்தான் சுருக்கு பையில இருந்து எடுக்கிறது கிளம்பிட்டாங்க. நல்ல கிளம்பிக்கணும். எல்லாரும் வங்கிக்கு வா வங்கிக்கு வா வங்கிக்கு வான்ட்டான். நான் என்ன கேட்டேன், கீழே கட்டிக்கிற லுங்கியும் மேல கட்டிக்கிற அங்கேயும் இல்லாத எங்களை வங்கிக்கு வா வங்கிக்கு வான்னா நாங்க எங்க போயிருது வங்கிக்கு? எப்படி இருக்கு? என்னடா வங்கிக்கு வர்றது? நீ 100 நாள் வேலை கொடுக்குற, 100 நாள் வேலை திட்டம், அதுல 100 ரூபா தான் சம்பளம் கொடுக்குற, அதுல 40 ரூபா கமிஷன் போக என்கிட்ட 60 ரூபா அது இருக்குது. இந்த காசை கொண்டுட்டு எங்கிட்டு வங்கிக்கு வர்றது? எவ்வளவு பெரிய அறிவாளிகளுடைய திட்டம். மாட்டை முடிச்சணும்னு முடிவு பண்ணிட்டான். நல்லா நுட்பமா விளங்கிக்கணும். வெண்மை புரட்சின்னு ஒன்ன கொண்டு வந்தான். இப்ப இந்த பசு வதைங்கிறான்ல, இந்த பசு நம்ம பசு இல்ல, ஏற்கனவே நம்ம பச கொன்னுட்டாங்க. அதுதான் கோமாதா. இது ஊரா மாதா, இது நம்ம மாதா இல்ல, இது கோகோ மாதா. இது விளங்குதா உங்களுக்கு? நம்ம பச கொன்னுட்டான், ஒரு பசு கிடையாது, நம்ம மாடு செத்துருச்சு. இப்ப இருக்கிறது சீம பசு, கலப்பின மாடுகள். அந்த கலப்பின மாட்டை கொண்டு வந்தான் வெண்மை புரட்சின்ட்டு. நம்ம மாட்டை முடிச்சான். நம்ம மாட்டு சாணம் தான் உரம். நம்ம மாடு சாணி போட்டு காலையில போய் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள பூச்சி புழு வண்டுலாம் இருக்கும். செர்சி மாடு சாணி போட்டு காலையில போய் பார்த்தீங்கன்னா காஞ்சி சக்கையா பறந்து போயிடும். நான் சொல்றேன்னா வேணா சோதிச்சு வேணா பாத்துக்க, சோதிச்சு பாருங்க. என் மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டீங்கன்னா நிக்காது.
ஜெர்சி மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டினா நகராது. ஏ இதெல்லாம் நீ செயல்முறை பயிற்சி வேணா செஞ்சு பாருப்பா, பிராக்டிக்கலா அவுத்து விட்டு பாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது நுண் அரசியல். இது இந்த வெண்மை புரட்சிங்க வரல பால்ல வந்து பல லட்சம் கோடி சந்தை மதிப்பு இருக்கு. அப்ப இந்த நாட்டு மாடுகளை அழிப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த நாட்டு மாட்டு பால் தாய்ப்பாலுக்கு ஒப்பானது. என் தாயின் மார்ல பால் சுரக்கலைனா கூட நான் இந்த மாட்டு பாலை குடிச்சு அதை போலவே ஊட்டமா வளர்ந்துருவேன். அதனாலதான் அதை தாய் மாதான்னு சொன்னான், கோமாதான்னு சொன்னான். நல்லா விளங்கிக்கணும்.